எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு ஒரு அவயோகம் தரக்கூடிய ஒரு ஜாதகம். சிலருடைய ஜாதகங்களை பார்க்கும்போது பலன் சொல்லும்போது நமக்கே ஒரு மாதிரியா மன கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா பலனை வந்து ஓப்பனாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் மறைச்சி பலன் சொல்லும் பொழுது அது வந்து அவருக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள மனசை அப்பைக்கு திருப்திப்படுத்தி அனுப்புனாக்க அது தப்பு. அப்போ அது உண்மையாக அப்படியே நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அவங்க வந்து அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதில் வந்து இது வந்து நமக்கு கிரகம் தான் நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அதில் தயாராகிக்குவாங்க. ஓகேங்களா? இல்லாட்டி ஏன்டா நமக்கு மட்டும்தான் ஏன் நம்மளை நல்லவராக இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரியாக வேதனைப்படாமல் இருக்கணும். அப்படிங்கிறப்ப நம்மள்கிட்ட வரும்பொழுது, ஜாதகம் பார்க்க வரும்பொழுது தெளிவாக சொல்லணும். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் யோக ஜாதகங்கிறப்ப லக்கணத்தையோ ராசியோ ராசியாதிபதி லக்கணாதிபதியை குரு பார்த்தா நல்ல ஜாதகங்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் லக்கணம் ராசி லக்கணாதிபதி ராசியாதிபதி எல்லாவற்றையுமே சனி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தால் அது ரொம்ப பாதிக்கப்பட்ட ஜாதகம். ஒரு சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பில்லாத்தனம், அதுக்கு அடுத்தபடியாக வாழ்க்கையில் வந்து பிறப்பிலிருந்தே கடைசி வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைகளை தரக்கூடிய அமைப்புகளாக சில ஜாதகங்கள் அமைஞ்சிடும். அதுலேயும் குறிப்பாக ஏழாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடம், இது போன்ற அமைப்புகளோடு சனி செவ்வாயோட தொடர்பு இருக்கிறப்பவும் தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனையும் சனி பார்த்து புத்திரக்காரன் குருவும் பாதிக்கப்பட்ட நிலைகளில் இருந்தால் அவங்களுக்கு வந்து தாம்பத்திய சுகம் லேட்டாக கிடைக்கணும், புத்திரபாக்கியம் லேட்டாக ஆகணும் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணமும் லேட்டாகும். அப்போ செவ்வாய் சனி பார்க்கக்கூடிய அமைப்புகளில் இருந்தால் சகோதரனால் உடன் பிறந்தவர்களாலையும் பெரிய அளவுக்கு நன்மையை தராத அமைப்புகளாக இருக்கும். இப்படி சில நேரங்களில் தாயை சந்திரனை சனி பார்க்குறப்ப மனசை கெடுக்கும், ஒரு உறுதியான மனநிலை இல்லாமல் இருக்கும், தாயால் ஆதரவு இல்லாத நிலைகளை கொடுக்கும். இப்படி ஜாதகங்களில் அங்கங்கே பரவலாகவே அவயோக அமைப்பை உள்ள ஒரு ஜாதகத்தை இப்போ ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். ஸ்க்ரீனில் ஜாதகம் தெரியும். இந்த ஜாதகத்துக்கு ஜாதகக்காரருக்கு வந்து லக்கணம் அப்படிங்கிறப்ப விருச்சக லக்கணம், ராசி அப்படிங்கிறப்ப கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்தில் சூரியன், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதை சுக்கிரன், மூன்றாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல கேது, அஞ்சாம் இடத்துல சனி, 10ல் ராகு, 11ல் சந்திரன். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தை நல்லா கவனித்து பாருங்கள். லக்கணம், ராசி, ராசியாதிபதி எல்லாத்தையும் கவனிங்க. லக்கணம் அப்படிங்கிறப்ப விருச்சக லக்கணம். அப்போ லக்கணம் அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரு. செவ்வாய், புதே, சுக்கிரன் எல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்குது. ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதியான செவ்வாயையும் ராசியாதிபதியான புதனையும் சனி 10ஆம் பார்வையை பார்த்துறாரு. அப்போ லக்கணாதிபதி ராசியாதிபதி ரெண்டையும் சனி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதும், அதுக்கடுத்து ராசியையே சனி பார்த்துடுறார். சமசப்தமாக ஏழாம் பார்வையாக சனி பார்க்குறார். அப்போ ராசியை சனி பார்த்து ராசியாதிபதி லக்கணாதிபதி ரெண்டுமே சனியுடைய பார்வைகளில் இங்கே இருக்குது. அப்போ என்ன செய்யும்? பிறப்பிலே கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பில் பிறக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இவருக்கு. பிறப்பிலே கஷ்டமான, இவர் பிறந்ததுலேருந்து தொடர்ந்து வரக்கூடிய திசையுமே சரியில்லாமல் இருக்கும். பிறக்கையில் அஸ்தலத்துங்கிறப்ப சந்திர தசை, சந்திரனை சனி பார்க்கிறாரு. அப்போ தசை நல்லா இருக்காது. அதுக்கடுத்து செவ்வாய் தசை, செவ்வாயையும் சனி பார்க்கிறாரு. இது மாதிரி தொடர்ந்து ஒரு மனிதனுக்கு சனி பார்த்த திசைகள் வந்தாலும் அவங்க பிறப்புலேருந்தே கஷ்டப்படக்கூடிய அமைப்புகளில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. சந்திரனை சனி பார்க்குது, செவ்வாயை சனி 10ஆம் பார்வையாக பார்க்குற அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியாக ராகு தசை வந்தது. இந்த ராகு தசை 18 ஆண்டுகள். ராகு தசை அப்படிங்கிறப்ப விருச்சக லக்கணத்துக்கு செவ்வாய்க்கு வந்து பகை தான். ஓகேங்களா? இருந்தாலும் விருச்சக லக்கணத்துக்கு சூரியனுடைய வீடுகளில் இந்த ராகு இருக்கிறதுனால அது வந்து ஓரளவு ஒரு மீடியமான ஒரு நல்ல பலனை தந்த மீடியமான அமைப்புகளில் அது இருந்தது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது குருதசை. குருதசையாக இருந்தாலும் 2 5 கூடிய திசையாக இருந்தாலும் குரு நீசம் பெற்ற அமைப்புகளில் இருக்கிறாரு. இப்பினும் ஓரளவு பரிவர்த்தனை பெற்ற நிலையில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு கெடுத்துறாது அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம்ம கொடுத்தாலும் இவர் ஜாதக அமைப்புகளில் இது போன்று ஒரு பாவத்துவமான அமைப்பு. திருமணஸ்தானமும் பாருங்க, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானமான லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் சனியுடைய பார்வை அங்கே விழுகுதா? அதுக்கு அடுத்தபடியாக தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனையும் சனி பார்க்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராசியை சனி பார்க்குன்னு சொல்கிறோம். ராசியை சனி பார்க்குது. ராசிக்கு 2 கூடைய குடும்பாதிபதியான சுக்கிரனையும் சனி பார்க்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்காரு. ராசிக்கு 8 கூடிய செவ்வாயையும் சனி பார்க்குறாரு. இந்த ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய் சனியை பார்க்குது, பாவத்துவமாகுது. சனி அப்படியே 10ஆம் பார்வையை செவ்வாயை பார்க்குது. அப்போ செவ்வாய் சனி ரெண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளக்கூடிய நிலைகளில் மிகுந்த கூடுதலான பாவத்துவமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இது மாதிரி இவர் பிறந்து ஒரு 25-26 வயசு வரைக்குமே நிறைய கஷ்டம்தான். அடிப்படையாக பெரிய அளவுக்கு படிக்க இயலாத நிலைகளையும் அவர் ஜாதகத்துக்கு கொடுத்தப்பட்டு இருக்குது. இப்போ இந்த குருதசை அப்படிங்கிறப்ப முழுமையான யோகங்கள் சொல்லிட முடியாது. விருச்ச இலக்கணத்துக்கு நட்புக்கிறவங்கிற வகையிலையும் ஓரளவு குரு சனி பரிவர்த்தனை அமைப்புகளில் ஏதோ ஒரு விதமான வாழ்வியலுக்கு தேவையான சில பொருளாதார அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அவருக்கு இந்த குருதசை வந்து இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறோம். இப்போ ஏன்னா அந்த ஜாதகங்களில் பெரும்பாலானது கெட்டு போச்சு. இப்போ மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் நீசம் பெற்ற நிலைகளில் இருக்கார். செவ்வாய் சகோதரக்காரன் செவ்வாயை சனி பார்க்குறப்ப சகோதரர்களாலையும் பெரிய ஆதரவு இல்லை. மனநிலைக்காரகன் சந்திரனையும், அதாவது மாதிருக்காரனான சந்திரனையும் சனி பார்க்குது. நாலாம் இடத்துல கேது இருந்து நாலாம் அதிபதி சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். அந்த நாலாம் அதிபதியான சனியை செவ்வாய் பார்க்குறாரு, அந்த செவ்வாயை சனி பார்க்குறாரு. அப்போ நான்காம் இடம் நல்லாவே கெட்டுப்போன அமைப்புகளில் இவர் வந்து தாயினாலேயும் பெரிய அளவுக்கான ஆதாயமும் ஒரு உறுதியான மனநிலை இல்லாதவராகவும் இருப்பார். ஒரு ஸ்டடி மைண்ட் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இல்லாத நிலைகள்லையும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இதை வந்து நம்ம சொல்லும் பொழுது நமக்கே வந்து ஏன்டா ஓப்பனாக சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு கஷ்டப்படக்கூடிய நமக்கு பலன் சொல்லவே ஒரு மாதிரியே கஷ்டமாக தான் இருக்குது, என்ன செய்வது அப்படிங்கிற வகையில் இந்த விருச்சிக லக்கணத்துக்கு இந்த குருதசை அப்படிங்கிறது ஓரளவான ஒரு அமைப்புகளில், ஏன்னா குரு நீசம் பெற்றிருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்ற நிலைகளில் ஓரளவு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுவரைக்கும் அவர் 25 26 வயசு வரைக்குமே கஷ்டப்பட்ட நிலைதான். இப்போ குருதசை குரு புத்தி வந்துமே இன்னமும் அவர் வந்து கஷ்டத்திலிருந்து விடுபடலை. ஏன்னா தொடர்ந்து பாருங்கள், பிறக்கையிலே அஸ்த நட்சத்திரங்களும் சந்திர தசை, சந்திரனை சனி பார்க்கிறது. அந்த 3 மாதம் 2 நாள் அது குறைவான நாள் தான், ஓகே. அதுக்கடுத்து செவ்வாய் திசை, செவ்வாய் சனியை பார்க்க, சனி செவ்வாயை பார்க்க, வேறு எந்த விதமான பெரிய அளவுக்கு சுபத்துவம் இல்லாத நிலைகளில் வேணா அங்கே சுக்கிரன் புதன் சேர்ந்து இருந்தாலும் கூட சுக்கிரனையும் புதனையும் சனி பார்த்து பவத்துவம் ஆக்கிடுறாரு. ஓகேங்களா? செவ்வாயோட பார்வை, சனியோட பார்வை பெற்ற செவ்வாய் திசை அந்த 7 ஆண்டுகள் அடிப்படையான கல்வி நிலைகளை தர முடியாது. ஏன்னா வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தை தான் செவ்வாய் சனியோட தொடர்பு இருக்கே. அப்போ அதுக்கடுத்து புதனோடவும் சனி பார்க்குறாரு. அப்போ பெரிய கல்வி காரகிரகமான புதனும் கெட்டு போயிடுச்சு, குருவும் கெட்டு போயிடுச்சு. அதனால் இப்போ அந்த செவ்வாய் தசை 7 ஆண்டுகள். அதுக்கு அடுத்தபடியாக ராகு தசை அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் ராகு தசையும் சிம்ம பெரிய பெரிய விதமான யோகங்களை அவருக்கு தந்துடல. சிம்ம லக்கணத்துக்கு உங்களுக்கு வந்து ராகு சூரியனோட வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அங்கே அந்த ராகு தசையும் பெரிய அளவுக்கு அவருக்கு நன்மையை தந்துடலை. ஏதோ ஓரளவுக்கு வாழ்வதற்கு தேவையான சில இதை தான் கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலருடைய ஜாதகங்கள் இப்படி ஒரு மாறுபட்ட அமைப்புகளில் கஷ்டப்படக்கூடிய நிலைகளில் இருந்ததை நினைக்கும் போது மிகவும் வருத்தமான ஒரு சூழலை தான் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த ஜாதகத்தில் சொல்கிறோம். நான் ஒரு ஃபோன் வழியாக ஜாதகம் பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னோடய WhatsApp number, Google Pay number, cell number எல்லாமே ஒன்று தான். 9715189647 எண்ணிற்கு நீங்கள் வந்து அனுப்பி வச்சீங்கன்னா ஜாதக பலன், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகள் எல்லாம் ஃபோன் வழியாகவே நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.